அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் என்ன டாபிக் பேச போறேன்னா, பணம் குணம். இப்போ இருக்க நடைமுறையில் வாழ்க்கையில் பணம் முக்கியமா குணம் முக்கியமான்னு கேட்டால் எல்லாரும் சொல்கிற ஒரே பதில் பணம் தான் முக்கியம். பணம் இருந்தால் தான் வாழ்க்கையில் எல்லாரும் மதிப்பாங்க, குணம்லாம் குப்பையில தான் கிடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 100க்கு 100 உண்மைதாங்க. என் வாழ்க்கையிலையுமே பணத்தால் நிறையா பிரச்சனைகளை எல்லாருமே வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்போ எல்லாத்துலேயும் கேட்டாலும் அவங்க சொல்கிற பதில் என்ன, பணம் இருந்தால் தான் மதிப்பாங்க, இல்லாட்டி நம்மளெல்லாம் மதிக்க மாட்டாங்க. சொந்தக்காரவங்களே பணம் இருந்தால் தான் பக்கத்தில் வருவாங்க, இல்லாட்டி ஒதுக்கி வச்சிருவாங்க நம்மளை. அதே மாதிரி அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பிரிவு, எல்லாரோட உறவுகளில் ஒரு பிரிவு வர்றதுக்கு காரணமே வந்து அந்த பணம் தான். பணம் தான் வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே முக்கியம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைக்கிறாங்க. பணம் வந்து தேவைதான். நம்ம எப்படி ஒரு தண்ணியை வந்து குடிக்க, குளிக்க, சமையலுக்கு தான் பயன்படுத்துகிறோம். அது எப்படி ஒரு அத்தியாவசியமோ அதே மாதிரி தான் பணமும் ஒரு அத்தியாவசியம் தான். ஆனால் அதுவே வாழ்க்கை இல்லை. பணம் தான் வாழ்க்கை அப்படின்னு தான் எல்லாரும் நம்ம எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். பணம் சம்பாரிச்சுட்டா எல்லாத்தையும் சம்பாரிச்சிடலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு நம்ம எல்லாருமே இருந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எந்த அளவுக்கு பணம் முக்கியமோ அந்த அளவுக்கு குணமும் முக்கியம். இன்னைக்கு பணம் சம்பாரிச்சு கடகடன்னு வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதை விட பணத்தையும் சம்பாரிச்சு நல்ல குணத்தையும் சம்பாரிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்தாதான் அது சிறந்த உயர்வா இருக்கும்னு நான் சொல்றேன். பணம் வந்து வாழ்க்கையில ஒரு அத்தியாவசியம் நினைச்சுதான் நம்ம வந்து அந்த பணத்தை சம்பாரிச்சு ஒரு தேவைக்கு தான் நம்ம பயன்படுத்தணுமே ஒழிஞ்சு பணம் தான் வாழ்க்கையே அப்படின்ற மாதிரி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். அதனால சந்தோஷத்தை இழந்துடுறோம், நிம்மதியை இழந்துடுறோம். நிறைய பேர் வந்து பணத்தினாலே ஏகப்பட்ட பிரச்சனையை உருவாக்கிட்டு நம்ம இருக்கோம். பணம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி குணமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வந்து பணக்காரவங்க எவ்வளோ பேர் இருந்தாங்க, இப்ப இல்லாம இருக்காங்க. அவங்க நம்ம யாராவது பேசுறோமா? ஆனா பணத்தை விட குணத்தை சம்பாரிச்சு வச்சுட்டு போனவங்க எல்லாத்தையும் நம்ம பேசுறோம். எடுத்துக்காட்டு சொல்லணும்னா நம்ம கர்ம வீரர் காமராஜரை சொல்லலாம், நம்ம அப்துல் கலாம் ஐயாவை சொல்லலாம், காந்தி, நேரு, இந்த மாதிரி இன்னும் நிறைய தலைவர்கள் வந்து நல்ல குணத்தை வந்து பணத்துக்காக இல்லாம குணத்துக்காக இருந்தனாலதான் இன்னைக்கு அவங்கள பத்தி இன்ன வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வாழ்க்கையில வந்து ஒரு மனிதனை மனிதனா மாத்துறது வந்து நல்ல குணம்தான். பணம் வந்து நம்மளை வந்து பைத்தியக்காரனா தான் ஆக்கும். பணம் வந்து நம்மளை கிறுக்கு பிடிக்க வச்சிரும். ஆனா குணம் அப்படி கிடையாது. நமக்கு நல்ல குணம் இருந்தா எங்கன போனாலும் நம்மளை மதிப்பாங்க. காசுனால மதிப்பு வேற மதிப்பா இருக்கும், ஆனா குணத்தினால மதிக்கிற மதிப்பு வேற மதிப்பா இருக்கும். குணத்தினால வாழ்க்கையில நம்ம எங்கனே உயர்ந்து போகலாம். ஆனா பணத்தினால ஒரு சில இடத்துல மட்டும்தான் நமக்கு மதிப்பு கிடைக்கும், போற இடம் எல்லா இடமும் மதிப்பு கிடைக்காது. எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, நான் இன்னைக்கு ஒரு பிசினஸ் பண்றேன் அப்படின்னா, என் பிசினஸ்ல நான் வளர்ந்து வர்றேன் அப்படின்னா, எனக்கு கீழே இருக்கவங்களையும் வந்து நான் நல்ல குணமா பேசி அவங்களுக்கு நான் செய்ய வேண்டியதை செஞ்சு நான் வளர்ந்து வந்தாதான் அது உண்மையான வளர்ச்சி. அதுதான் நிலைச்சு நிற்கும். அதை விட்டுட்டு பணம் மட்டுமே நான் இலக்குன்னு நினைச்சு பணத்தை நோக்கியே நான் ஓடிக்கிட்டு கீழே இருக்கவங்களை மதிக்காம கண்டுக்காம என்னோட கோல் வந்து பணம் தான், அதை மட்டும் நான் சம்பாரிச்சா போதும், உங்களையெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைச்சு சம்பாதிச்சு நான் பிஸ்னஸை மட்டும் நான் குறிக்கோளா கொண்டு போயிட்டு மற்றவங்கள மதிக்காம நான் மேலே போனேன்னா அது மேலே போவேன். ஆனா அது நிரந்தரமான உயர்வு கிடையாது.
நான் பணத்தையும் சம்பாதிக்கணும், கூட இருக்கவங்களோட நல்ல குணத்தையும் சம்பாரிச்சு உயர்ந்து நான் மேலே போனாதான் அது உண்மையான உயர்வு, உண்மையான வெற்றி. அதுதான் என்னைக்கு நம்ம வாழ்க்கையில நிரந்தரமா நிற்கும். இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில காலகட்டத்துக்கு வேணா பணம் முக்கியமா இருக்கலாம். பட் இனி நம்ம வர்ற காலத்துல, இனிமேல் நம்ம வளர்ந்து நம்ம ஒரு ஸ்டேஜ் நம்ம வயசாகிற காலத்துல நம்ம 4 பேத்துக்கு நல்லது செஞ்சிருந்தா மட்டும்தான் நமக்கு 4 பேர் நல்லது செய்வாங்க. அதுக்கு வந்து 4 பேர் நம்ம பக்கத்துல இருக்கணும், நல்ல குணத்தை வளர்த்துக்கணும். என்னைய கேட்டா ஃபர்ஸ்ட் பணம் முக்கியம்னு சொன்னது காரணம், இப்ப இருக்க சூழ்நிலைக்கு நம்ம எல்லாரும் அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க. அதனால பணம் இருந்தா எதையும் சாதிக்கலாம் நம்ம தோணும். ஆனா குணம் வந்து வாழ்க்கையில என்னைக்குமே வந்து நம்ம உயர்ந்த இடத்துக்கு போறதுக்கு நல்ல எண்ணமும் நல்ல சிந்தனையும் நல்ல குணமும் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில மென்மேல் உயர்ந்த இடத்துக்கு போவோம். தற்காலிகமாக வர்றது எல்லாமே தற்காலிகமாவே போயிடும். என்னைக்குமே உயர்ந்த எண்ணங்கள் தான் உயர்ந்து நிற்கும், நிலைச்சு நிற்கும். அதான் அந்த இதில் நான் சொல்ல வர்றேன். பணத்தை முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி நல்ல குணத்துக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. என்னைக்குமே குணம்தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். நல்ல குணமா இருந்தால் இப்போ வேணா கஷ்டமா இருக்கலாம், பட் பின்னாடி நல்லா இருக்கலாம். நல்ல குணத்தோட நம்ம வளர்ந்தோம் அப்படின்னா. இதுதான் என்னோட கருத்து. என்னோட கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மென்மேலும் இது மாதிரி நான் மோட்டிவேஷனல் ஸ்பீச் பேசுறதுக்கு வேற எந்த மாதிரி கண்டென்ட் பேசினா நல்லா இருக்கும்னு சொல்லி நீங்களே அதுக்கான டாபிக் நீங்களே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னால் முடிஞ்ச ஒரு மோட்டிவேஷனல் கண்டென்ட் இனிமேல் ஒரு வீடியோவாக நான் போடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட் ஆதரவும் ரொம்ப ரொம்ப வேணும் உறவுகளே. அனைவருக்கும் நன்றி. Thank you.